வணக்கம். இது ஒரு சின்ன பதிவு தான். போன பதிவில் நம்ம வந்து தமிழ்நாட்டோட நாற்பது முப்பத்தொம்போது தொகுதிகள் பார்த்தோம், நாம் தமிழரோட டாப் டென் தொகுதிகள். இது இந்த பதிவில் வந்து புதுச்சேரியோட ஒரு தொகுதி மட்டும்தான், நாடாளுமன்ற தொகுதி. ஆனால் அதில் வந்து சட்டமன்ற தொகுதி வரைய நம்ம வந்து அனலைஸ் பண்ணலாம். எப்படி தமிழ்நாட்டோட ப டாப் டென் தொகுதிகள் பார்த்தோமோ அதுமாதிரி புது புதுச்சேரியோட டாப் டென் சட்டமன்ற தொகுதிகள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து two thousand nineteen, two thousand twenty one இந்த ரெண்டு. அதில் முதல்ல சொன்ன மாதிரி பத்தொம்போது வந்து நாடாளுமன்ற தேர்தல், இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல். ஆனால் நமக்கு வந்து அந்த மேப்பிங் பண்ண முடியும். சட்டமன்ற சட்டமன்ற ஒவ்வொரு சட்டமன்றத்துக்கான வாக்குகள் நாடாளுமன்றத்தில் எவ்வளோ பதிவானதுன்றது டேட்டா நம்மக்கிட்ட இருக்குது. அதில் மே மேப் பண்ணி பார்க்கும்போது இப்போ நீங்கள் பார்க்குறத டிஃப்ரென்ஸ் இருக்குது. பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ஒன்றுக்கு எவ்வளோ ஜம்ப் நாம் தமிழருக்கு வந்தது, பத்து டாப் டென் தொகுதிகள் இதுதான். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது கதிர்காமம், இந்திரா நகர், அப்புறம் தட்டாஞ்சாவடி மூணுமே கிட்டத்தட்ட இருக்குது. அது எல்லாமே டாப் ஃபைவ்ல வருது பாருங்கள். அதுக்கப்புறம் லாஸ்பேட் அண்ட் காமராஜ் நகர் வந்து டுவெண்ட்டி ஒனில் வந்து டாப் டென்னில் இருந்தது. இப்போ இந்த கம்பேரிசனில் பார்க்கும்போது காமராஜ் நகர் மட்டும்தான் இருக்குது, மற்றது எல்லாமே ஸ்ப்ரெட்டாக இருக்குது. இதுதான் வந்து டாப் டென் ஜம்ப் பத்தொம்போது டு டுவெண்ட்டி ஒன் கம்பேர் பண்ணும்போது புதுச்சேரியில். அடுத்த ஸ்லைடு வந்து பத்தொம்போது பத்தொம்போதில் வந்து அகைன் நான் சொன்ன மாதிரி லாஸ்பேட் இருக்குது, காமராஜ் நகர் இருக்குது. ஆனால் இருபத்தி ஒன்றில் வந்து லாஸ்பேட் டாப் டென் விட்டு வெளியே போயிடுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கம்பேரிசன் இருக்குது டுவெண்ட்டி ஒனில், அது நான் அடுத்த ஸ்லைடில் சொல்கிறேன். இது வந்து டாப் டென் டூ தௌசண்ட் நைன்டீனில். டூ தௌசண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாடாளுமன்ற தேர்தலில் கம்ப்ளீட்டாக ஒரு ரெண்டு தொகுதியை தவிர மற்ற எல்லாமே எட்டு புது தொகுதி. பத்தொம்போதில் இருந்த பத்து தொகுதிகளில் ரெண்டு தொகுதி மட்டும்தான் இருபத்தி ஒன்றில் வந்திருக்கு. மற்றது எல்லாமே புது தொகுதி. அது எந்த எந்தெந்த தொகுதி வந்து மிஸ் ஆகிடுச்சு டாப் டென்லன்றது அடுத்த இதில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த பார்க்குற பத்தொம்போதில் இருந்த பத்து தொகுதிகளில் இந்த எட்டு தொகுதிகள் வந்து இருபத்தி ஒன்றில் வரல, இருபத்தி ஒன்றில் வரல, as well as comparison top டென்னில் வரல. கதிர்காமம் அண்ட் காமராஜ் நகர் மட்டும்தான் தப்பிச்சிருக்கு. அது முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஸோ பத்தொம்போதுலேயும் இருபத்தி ஒன்றுலையும் மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்குது டாப் டென்னில் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும். கடைசியாக நம்ம பார்க்க வேண்டியது பத்தொம்போது, இருபத்தி ஒன்று, அப்புறம் ஜம்ப். இதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் பாருங்கள், கதிர்காமம் அண்ட் காமராஜ் நகர் மட்டும்தான் டாப் டென்னில் இருக்குது பத்தொம்போதுக்கு இருபத்தி ஒன்று கம்பேர் பண்ணும்போது. மீதி எட்டு தொகுதிகள் மிஸ் ஆகிருக்கு டாப் டென்னில். அகைன் இது சொன்ன மாதிரி காமராஜ் நகர், கதிர்காமம், தட்டாஞ்சாவடி இந்த மூணுமே டாப் டென்னில் வருது. லாஸ்பேட் வந்து மிஸ் ஆகிருக்கு, டாப் டென்னில் வரல. Whereas Kamaraj Nagar top top third ரேங்கில் இருக்குது comparison nineteen and twenty one. Twenty ஃபோரில் பர்ஃபார்மன்ஸ் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம் மறுபடியும் ரிசல்ட்ஸு எந்த தொகுதிகள் பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா இல்லை வந்து இம்ப்ரூவ் பர்ஃபார்மன்ஸ் கீழே போயிருக்குன்றதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.